அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா அல்லாஹ் எல்லோரும் துஆ செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் புனித இல்லமாம் காபாவை நோக்கி பிரயாணம் செய்கின்றோம். எங்களுடைய பிரயாணம் சிறப்பான முறையில் இருக்கும், இலவான முறையில் அமைவதற்கும் துஆ செய்து கொள்ளுங்கள். அல்லாஹு தஆலா அருள் செய்வானாக. அல்ஹம்துலில்லாஹ். உங்களுக்கும் இன்ஷா அல்லாஹ் அந்த புனிதமான இல்லத்தில் வைத்து உங்களுக்கும் இன்ஷா அல்லாஹ் துஆ செய்து கொள்ளும். உங்களுடைய ஹாஜத்துகளையும் தேவைகளையும் அல்லாஹ் நிறைவேற்றி தருவானாக. நாங்கள் இன்ஷா அல்லாஹ் சென்று சிறப்பான முறையில் எங்களுடைய பிரயாணத்தை முடித்துவிட்டு அவன் இல்லம் சென்று கடமை நிறைவேற்றி கண்மணி நாயகம் அவர்களை தரிசிப்பை சென்று ரபீஉல் அவ்வல் இந்த புனிதமான பூமான் நபி பிறந்த இந்த மாதத்தில் பெருமானுடைய தர்பார் சென்று ஒரு சலாம் சொல்லக்கூடிய ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கின்றான். இந்த மாதிரியான பாக்கியம் தங்கள் எல்லோருக்கும் தருவதற்கு அல்லாஹ் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும்.
Dwa dni czy poszedł. No, dwa dni drewniane. Na maszynie do szycia co zrobimy?
அல்லாஹ் தஆலா எவ்வளோ விசேஷமான அந்த படைப்பை படைத்திருக்கின்றான். மனிதர்களை இது ஏற்றி கொண்டு வானில் பறக்கிறது.
இரக்கமுள்ள ரப்பு நம் மீது எவ்வளோ இரக்கம் காட்டுகின்றான், கருணை காட்டுகின்றான். வல்ல ரப்புடைய அந்த படைப்புக்கு எல்லையே இல்லை. ரப்புல் ஆலமீன் உயர்வானவன், சிறப்பானவன். அல்ஹம்துலில்லாஹ், மாஷா அல்லாஹ். நம்மோடு வந்தவர்களுக்கு நாடி இந்த பாக்கியம் எல்லாருக்கும் கிடைக்க வேண்டும். எல்லாரும் அந்த மண்ணுக்கு போக வேண்டும். எல்லாரும் வந்து இல்லை செல்ல வேண்டும். முதல் இல்லமா ஆலயம் காபாவை எல்லோரும் காண வேண்டும். இப்ராஹிம் நபியுடைய பாதத்தை பார்க்க வேண்டும். ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன் மகன் இஸ்மாயில் இஸ்லாம் அவர்களுக்காக தண்ணீர் ஓடிய அந்த சபா மருவ மலையையும் பார்க்க வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலடிப்பட்ட அந்த மண்ணில் நம் எல்லோருடைய காலடி பட வேண்டும். இறைநேசர்கள், நல்லடியார்கள், சாதிக்கீங்கள், சித்திகீங்கள், முத்தகீங்கள் இவர் எல்லோரோடும் அந்த இடத்தில் நடமாடிய அந்த இடத்தில் நாம் எல்லோரும் நடமாட வேண்டும். அல்ஹம்துலில்லாஹ். விசேடமான அந்த ரபீஉல் அவ்வல் மாதத்தில் பெருமானார் அவர்கள் பிறந்த அந்த மக்கா மாநகர், அவர் வசிக்கின்ற மதீனா மாநகர் இரண்டையும் சென்று காணக்கூடிய ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தர வேண்டும். நாம் இந்த மாதத்தில் பிரயாணத்தை வைத்திருக்கின்றோம். எம் பிரயாணமும் சிறப்பான முறையில் அமைய வேண்டும். நீங்களும் துவா செய்யுங்க. அதே போன்று நீங்கள் ஒவ்வொருவரும் அந்த இடத்துக்கு வர வேண்டும் என்று நானும் பிரார்த்தனை செய்கின்றேன். நியத்தை வைங்க, எல்லோரும் அந்த இல்லம் செல்ல வேண்டும் என்று அல்லாஹ் நிறைவேற்றி தருவான். அதே போன்று வெளிநாடு வாழக்கூடிய சகோதரர்களே, நீங்களும் உங்களால் முடிந்த அளவுக்கு நீங்களும் அந்த இடத்துக்கு போங்க. உங்கள் பெற்றோர்களையும் அந்த இடத்துக்கு அனுப்புங்க. உங்கள் குடும்பத்தவர்களையும் அந்த இடத்துக்கு அனுப்புங்க. அல்லாஹ் தஆலா உங்கள் எல்லோருக்கும் அருள் செய்ய வேண்டும். அதே போன்று இந்த சந்தர்ப்பத்தில் விசேடமாக நமது பிரதேசத்தில் நமது நாட்டில் நடக்கக்கூடிய தேர்தல், இதில் நம் சமூகத்துக்கு ஒரு சிறந்த தலைமைத்துவம் கிடைக்க வேண்டும் என்று ஒவ்வொருவரும் பிரார்த்தனை செய்யுங்கள். நாட்டில் செழுமை ஏற்பட, நாட்டில் செஞ்சலிப்பு ஏற்பட, நாட்டின் பொருளாதாரம் வளர்ச்சி அடைய சிறந்த ஒரு தலைமைத்துவத்தை உருவாக்கித்தான் என்று அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்யுங்க. அல்லாஹ் எதை நாடிருக்கானோ எப்படி நாடிக்கானோ அதான் நடக்கும். இருந்தாலும் ஒரு சிறந்த தலைமைத்துவத்தை உருவாக்கித்தான் என்று நாம் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்வோம். இஸ்லாமியர்கள் மீது இரக்கம் காட்டக்கூடிய ஒரு தலைமைத்துவத்தை நாம் கேட்போம். அல்லாஹ்விடத்தில் அல்லாஹ் அருள் செய்வான். ஹைர், அல்ஹம்துலில்லாஹ். விமானம் பறப்பதற்கு தயாராகிவிட்டது. இன்ஷா துவா செய்து கொள்ளுங்க. நீங்கள் வெளிநாடுகளை சென்றிருப்பீர்கள், தொழிலுக்கு சென்றிருப்பீர்கள். எல்லாரும் பத்திரமாக பாதுகாப்பாக இருந்த தொழிலை செய்து கொள்ளுங்கள். நீங்கள் இன்ஷா அல்லாஹ் வீடு வந்து சேர்கின்ற வரைக்கும் அல்லாஹ் உங்களுக்கும் அருள் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.